ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, இது ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா வாழ்க்கையில மனுஷனுக்கு ஏதாவது ஒரு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் நிறைவேறாம இருக்கும். குறிப்பா சொல்றேன், நீங்க ஆசைப்பட்ட உறவு உங்களை புரிஞ்சு உங்ககிட்ட அன்பா நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆசை இருக்கும். அப்படி நீங்க ஆசைப்பட்ட உறவு உங்களை புரிஞ்சு உங்ககிட்ட அன்பா நடக்கணும்னா கண்டிப்பா இப்படி எழுதுங்க. இப்படி எழுத எழுத நீங்க வாழ்க்கையில நினைச்சது கண்டிப்பா நடக்கும். இது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இது என் இது ஆசைப்பட்ட உறவுக்கு மட்டும் இல்லைங்க, ஆசைப்பட்ட காரியங்கள், வீடு கட்டுறதுக்கு, இல்லைன்னா ஏதோ ஒரு ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு நிறைவேறாத ஆசையோட இருப்பீங்கல்ல, அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாம் இந்த டெக்னிக் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளது. அதனாலதான் சொல்றேன், லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது உங்க வாழ்க்கைக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ அப்படின்னு சொல்லுவேன். இப்போ நம்ம அது என்ன டெக்னிக், எப்படி எழுதணும், அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, இது வந்து ஒரு உங்க வாழ்க்கைய அப்படியே மாற்றக்கூடிய ஒரு டெக்னிக். நீங்க நினைச்சது மாதிரி உங்க வாழ்க்கை நடக்கணும், நீங்க வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பா அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு டெக்னிக் அது. அந்த டெக்னிக் செயல்முறைப்படுத்தணும் அப்படின்னா, செயல்படணும் அப்படின்னா முதல்ல நீங்க சந்தோஷமா இருக்கணும். அப்பந்தான் இந்த டெக்னிக் வந்து உங்க வாழ்க்கையில ஒர்க் பண்ணும். அதனால இந்த டெக்னிக்கை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி உங்க மனசுல உங்க மனசு பாசிட்டிவா இருக்கணும், பாசிட்டிவான எனர்ஜியோட இருக்கணும். அப்படின்னா தான் இந்த டெக்னிக்கை நீங்க எழுதும் போது கண்டிப்பா நீங்க நினைச்சது வந்து உங்க வாழ்க்கையில நடக்கும். ஓகேவா? இப்போ வாழ்க்கையில பாருங்க, சிலவங்க எதுக்கு எடுத்தாலும் என் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது, எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவங்க வாழ்க்கையில எதுவுமே நடக்காது. அப்படி நீங்க இப்படி புலம்பிட்டு இருக்கீங்கன்னா அந்த புலம்பலுக்கு இன்னையோட ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருங்க. வச்சுட்டு நான் சொல்றது மாதிரி உங்க லைஃப் ஸ்டைல கொண்டு வரணும். வாழணும்னு இல்லைங்க, ஆனா எழுதுனா மட்டும் போதும், கண்டிப்பா நடக்கும். முதல்ல இதை எழுதுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இதை எழுத தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில மூணு விதமான காலங்கள். என்ன காலம்னா, நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் இப்படிலாம் இருக்கும் இல்லையா? அதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது என்னன்னா நிகழ்ந்துட்டு இருக்கிற காலத்தை யூஸ் பண்ணணும். Present tense, past tense, future tense. இதுல நம்ம சூஸ் பண்றது என்னது? Present tense. இப்போ உங்களுக்கு நடக்கிறது மாதிரி நீங்க மனசுக்குள்ள யோசிச்சு வச்சுதான் எழுத போறீங்க. சரியா? அப்போ உங்க மனசுல இப்போ நீங்க எழுதும் போது உங்க அறை அமைதியா இருக்கணும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. அதே போல எழுத தொடங்குறதுக்கு முன்னாடி உங்க மனசு பாசிட்டிவான எனர்ஜியோட ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு. அப்பந்தான் நீங்க இதை எழுத தொடங்கணும். அப்பந்தான் இந்த டெக்னிக் வந்து ஒர்க் ஆகும். அதனாலதான் சொல்றேன், அமைதியா பீஸ்ஃபுல்லா இருக்கும்போது அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணணும்னு சொல்றேன். சரியா? ஆ, இப்போ இதை எழுதுறதுக்கு முன்னாடி அந்த புக்கு எப்படி இருக்கணும்னு பார்க்கண்டாமா? இப்போ நம்ம ஒரு காலேஜ்ல படிக்கிறோம்னு வைங்களேன், நம்ம காலேஜில படிச்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கும்போது ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் நம்ம வந்து என்னது ஆட்டோகிராஃப்னு ஒண்ணு எழுது வாங்கியிருப்போம். அதுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டைரி வாங்கி அதுல நம்ம எழுதுவோம். இப்ப வர அதை நினைச்சா சந்தோஷமா இருக்குதானே? அப்படிப்பட்ட அதுக்கே நம்ம பிடிச்ச மாதிரி ஒரு நோட்டை சூஸ் பண்ணும்போது இப்படி உங்க எதிர்காலத்தையே ரொம்ப சந்தோஷமா மாற்றக்கூடிய அந்த மேஜிக் புக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இது விதி கிடையாது, இது என்னோட ஆசை. அதான் நம்ம அப்பந்தான் விருப்பப்பட்டதை எழுதுவோம். அதனால தான் சொல்றேன், உங்களுக்கு பிடிச்சது மாதிரி ஒரு நோட் வாங்கிக்கிங்க. ஒரு அதுக்கு தனியா ஒரு பெண்ணை மட்டும் வாங்குங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கையை மாற்ற போகுது பாருங்க, அதனால. ஓகேவா? இப்ப வாங்கியாச்சா? வாங்கின பிறகு அமைதியா ஒரு இடத்துல போய் உட்காருங்க. உட்கார்ந்துட்டு முதல்ல நன்றி உணர்வோட இருக்கணும். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகள் நடந்திருக்கும்ல. இன்னைக்கு நம்ம உலகத்துல உயிரோடி வாழ்றதே பெரிய விஷயம். அப்படிங்கும்போது இப்படி உங்க வாழ்க்கையில சின்ன சின்ன நன்மைகள் நடந்திருக்கும்ல, அதெல்லாம் எழுதுது. நான் இன்னைக்கு உயிரோடி வாழ்றதுக்கு நன்றி, அழகான ட்ரெஸ் கிடைச்சதுக்கு நன்றி, அழகான அம்மா அப்பா இருக்கிறதுக்கு நன்றி, எனக்கிட்ட இவங்ககிட்ட எல்லாம் வந்து பாசமா இருந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி எழுத தொடங்குங்க. குறிப்பா நீங்க ஆசைப்பட்ட உறவு உங்களை புரிஞ்சுக்காம இருக்கா அப்படிங்கும்போது அவங்கள குறிச்சு ஒரு நெகட்டிவான எண்ணம் இருக்கக்கூடாது, பாசிட்டிவான எண்ணம் இருக்கணும். இப்படிப்பட்ட அழகான உறவு தந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அவங்க நீங்க நன்றி சொல்லி முதல்ல எழுத தொடங்குங்க. எழுத தொடங்கின பிறகு அடுத்த ஆளு ஒர்க் ஆகிறது என்னது? உங்க வாழ்க்கையில நட நடந்துச்சு இருக்கு அந்த காரியங்கள், நீங்க ஆசைப்பட்ட காரியங்கள் நடந்துச்சு இருக்கு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஃபீல் பண்ணுங்க.
ஃபீல் பண்ணிட்டு நான் ஆசைப்பட்ட உறவு என்னை புரிஞ்சு நடந்துட்டு இருக்காங்க, நான் இப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதே போல என் வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள்லாம் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் இதெல்லாம் நடந்துடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், என் வாழ்க்கையில பெரிய வீடு கட்டணும்னு ஆசையா இருந்தது. ஆனா நான் இப்ப வீடு கட்டி முடிச்சிட்டேன். நீங்க முடிச்சிருக்க மாட்டீங்க, ஆனா நீங்க முடிச்சிருக்கேன். நான் வீடு கட்டிட்டே இருக்கிறேன். எனக்கு சீக்கிரம் பால் காய்ப்பெல்லாம் வரப்போகுது, நான் இதை பெரிய ஃபங்க்ஷனா எடுத்து கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா மனசுக்குள்ள யோசிங்க. இப்படி நீங்க யோசிக்கும் போதே உங்க மனசு என்ன ஆகும்? உங்க ஆசை எல்லாம் நிறைவேறின மாதிரி ஒரு ஃபீல் வரும். இப்போ உங்க மனசு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். பரவாயில்ல, நம்ம வாழ்க்கையில நினைச்ச காரியங்கள்லாம் நடந்தது மாதிரி நம்ம யோசித்தாலே போதுங்க, நம்ம மனசு அவ்வளவு ஹாப்பியா இருக்கும். அதுதான் நான் சொல்றேன். நீங்க நினைச்சது காரியங்கள், ஆசைப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள கனவு காணுங்க. என்னென்ன இதெல்லாம் நம்ம பாக்குறோம், பூதமா அழுது அழுது அழுகையான சீரியலை பாக்குறோம், அடுத்தவங்களை பற்றின ஒவ்வொரு வார்த்தைகளையும் அடுத்தவங்ககிட்ட இருந்து கேட்கிறோம். இதெல்லாம் பண்ற நமக்கு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாத்தீங்களா? நம்ம வாழ்க்கைக்காக நம்ம கழுத கதை எழுதுனா எப்படி இருக்கும், நம்ம வாழ்க்கை இப்படி எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளே ஒரு கதை ஆசிரியரா மாறும். அப்படிங்கும்போது நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நடந்தது மாதிரி அந்த மேஜிக் புக்ல நீங்க எழுதுங்க. இப்படி எழுதும் போது கண்டிப்பா அந்த பிசிக்கல் ரீதியான அந்த எழுத்து, மனது ரீதியான அந்த பாசிட்டிவான எனர்ஜி எல்லாம் நிரம்பி கண்டிப்பா நீங்க எந்த ஒரு சக்திக்கு மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்களோ, யூனிவர்ஸ் மேல நம்பிக்கை வச்சிருந்தா அந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கரெக்டா அதை செய்து முடிக்க கண்டிப்பா உதவி பண்ணும். கண்டிப்பா இது நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு யாரோ ஒருத்தங்க நிறைய காசு தர வேண்டியது இருக்கு, ஆனா தரல, ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? அந்த நெகட்டிவான எனர்ஜி எண்ணத்தை எழுதாம எனக்கு வர வேண்டிய காசு வந்து சேர்ந்தது அப்படின்னு சொல்லி, அதுக்காக நான் அந்த வந்து அந்த காசு கிடைச்சதுனால நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க எழுதி பாருங்க. உங்க மனசும் சந்தோஷப்படும், கண்டிப்பா அந்த காசு உங்க கையில வரும். அதே போல நீங்க ஆசைப்பட்ட உறவு என்ன புரிஞ்சு வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க, என் கூட ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா இருக்காங்க, எங்களுக்குள்ள எந்த ஒரு சண்டையும் இல்லை, ரொம்ப ரெண்டு பேரும் புரிஞ்சு நடந்துட்டு இருக்கோம், இப்படிப்பட்ட சந்தோஷமான வாழ்க்கை தந்த அந்த யூனிவர்ஸுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி எழுதி பாருங்க. கண்டிப்பா அதுவும் உங்க வாழ்க்கையில நடக்கும்.
ஆனா உடனே நடக்குமானா நீங்க வச்சிருக்கிற அந்த ஆசைகளை பொறுத்து ஒரு வாரத்திலயும் நடக்கலாம், ரெண்டு வாரத்திலயும் நடக்கலாம், ஒரு மாசமா ஆகலாம், ஆனா ஒரு வருஷம் கூட ஆகலாம். அது உங்க ஆசைகளை பொறுத்து. ஆனா கண்டிப்பா நடக்கும். அதுக்காக சம்பந்தமே இல்லாம ஆசையெல்லாம் நீங்க யோசிச்சு எழுதுனீங்கன்னா நடக்காது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் போய் நிலாவை தொடணும் அப்படின்னு சொல்லி எழுதுனீங்கன்னா நடக்காது. அதாவது உங்களுக்கு எது சம்பந்தமா இருக்கோ, சம்பந்தப்பட்டு இருக்கோ உங்க வாழ்க்கையில அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்ட அந்த காரியங்கள் நீங்க எழுத எழுத கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அது நடந்தே தீரும், நடக்கும். ஆனா அது நெகட்டிவான எண்ணங்களோட எழுதவே கூடாது, பாசிட்டிவான எண்ணங்களோட நீங்க எழுதணும். சந்தோஷமா எழுதணும், ஹாப்பியா எழுதணும், கவலையே இருக்கக்கூடாது. இப்படி நீங்க எழுதும் போது உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்த நபர், ஆசைப்பட்ட நபர் தேடி வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா வருவாங்க. உங்களை புரிஞ்சு நடந்துக்கணும்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா வருவாங்க. இது நீங்க நம்பணும். முதல்ல நம்பிக்கை இல்லாம எழுதுனா கண்டிப்பா நடக்காது. நம்பிக்கையோட நீங்க எழுதும் போது உங்க அந்த மேஜிக் புக்ல உங்க வாழ்க்கைய நீங்க இப்படி எப்படிலாம் வாழணும் அப்படின்னு சொல்லி எப்படியெல்லாம் ஆசைப்பட்டு வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் நடந்தது மாதிரி எழுதிட்டு அதன்படி நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணணும். அப்படிங்கும்போது நடக்கும். ஆனா சிலவங்க பண்ற என்னன்னா, எப்போ எழுதணும் இந்த சந்தேகம் வருதா? உங்க மனசு எப்போ அமைதியா இருக்குதோ அப்போ எழுதணும். சந்தோஷமா எப்ப இருக்கீங்களோ அப்போ எழுதணும். அப்பந்தான் அதுக்கு பவர் அதிகமா இருக்கும். அதே போல எழுதுனதை திருப்பி வாசிங்க, படிங்க. படிக்கும் போதும் அது கிரியேட் பண்ணும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு ஸ்டோரி. ஒரு குரங்கு இருந்தது. அந்த குரங்கு ஒரு பழத்தை பார்த்தது. அந்த பழத்தை இஷ்டமா சாப்பிட்டது. சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை புதைச்சி வச்சுது. புதைச்சி வச்சுட்டு திருப்பி அந்த கொட்டையில இருந்து மரம் வந்துடுச்சா வந்துடுச்சான்னு சொல்லிட்டு தோண்டி தோண்டி பார்த்துட்டு இருந்தான். அப்ப அப்படி தோண்டி தோண்டி பார்த்து பார்த்து திருப்பி திருப்பி புதைச்சு புதைச்சு வச்சுது. அப்படிங்கும்போது அந்த மரம் வளராம லாஸ்ட்ல அழுகியே போச்சுது அந்த கொட்டை. இது எதனால அப்படின்னா, நீங்க ஒரு ஆசையை நீங்க எழுதுறீங்கன்னா எழுதி கண்டிப்பா நடக்கும்னு சொல்லி நம்பிக்கையோட அதை அப்படியே ஃப்ரீயா விட்டுருங்க. பூதான் ஏன் நடக்கல, ஒரு நாள் ஆச்சு இன்னும் நடக்கல, ரெண்டு நாள் ஆச்சு இன்னும் நடக்கல அப்படின்னு சொல்லி நெகட்டிவா யோசிக்கவே யோசிக்காதீங்க. நம்ம ஒப்படைச்சாச்சு, கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அன்றாட கடமையை நீங்க செய்ய தொடங்குங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நினைத்த காரியங்கள் உடனே நீங்க எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடக்கும். நீங்க நினைச்ச நபர், ஆசைப்பட்ட நபர் உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க.
ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you.